Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான பிள்ளை இல்லைங்க. இந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியமான பாக்கியமான நாட்கள் இது. உங்கள் கம்பீரமான, உங்கள் பரிசுத்தமான, உங்களுடைய கிருபையான சகல காரியத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க, உங்களை பார்த்து வியந்து பிரமிக்கத்தக்க, உங்கள் ஞானத்தை பார்த்து, நீங்கள் எங்களுக்கு செஞ்ச ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து நாங்கள் பிரமிக்கத்தக்க எங்களுக்கு அநேகத்தை செஞ்சீங்களே, எங்களை ஆசீர்வதிச்சிங்களே, நடத்துனீங்களே, கிருபையும் இரக்கவுமா பாதுகாத்தீங்களே, அந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமானவரே, இந்த வேலையிலையும் ஒவ்வொரு முதியோர்களுக்காக, தேசத்துக்காக, தேசாதிபதிகளுக்காக, விசேஷமாக கடன் பாரங்களில் கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க ஐயா. நீங்கள் சகலத்தையும் செய்ய வல்லவர். உங்கள்கிட்ட நிறைய பிரம்மாண்டம் உண்டுப்பா. நாங்கள் பிரமிக்கத்தக்க இந்த உலக மனிதர்கள், இந்த உலக மனுஷன் உங்களை பார்த்து பிரமிக்கத்தக்க அநேக காரியங்கள் உண்டு. இன்னைக்கு ஒரு பிரமிக்கத்தக்க காரியத்தை எங்களுக்கு செஞ்ச கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். சிறியோர்களுக்காக, வியாதியஸ்தர்களுக்காக, வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க, ஒவ்வொரு வியாபாரிகளுக்காக, குறுந்தொழிலாளிக்காக உங்கள் சமூகத்தில் மன்றாடி ஜெபிக்கிற ராஜா, பலம் கொடுங்க. உங்கள் அதிகாரமுள்ள நாமத்தினால முத்திரையிடுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மறுபடியும் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுது, உனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பிரம்மாண்டமான காரியத்தை செய்ய போறார்ப்பா. நீ பிரமிக்கணும், நீ ஆச்சரியப்படணும். அப்படிப்பட்ட ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு காரியத்தை உனக்கு செய்ய போறார். இந்த உலகத்தில் உன்னை பார்த்து அநேகர் பிரமிச்சு போகத்தக்க உனக்கு ஞானமும் கிருபையும் தேவ அறிவும் இன்னைக்கு கிடைக்க போகுது. எதனால் நான் பிரமிக்கப்படுவேன்? எதை கொண்டு நான் பிரமிக்கப்படுவேன்? எதெல்லாம் கர்த்தர் எனக்கு செஞ்சாரோ அதெல்லாம் பார்த்து நான் பிரமிச்சேனே. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்தாரே, அவரை பார்த்து நான் எப்போ பிரமிக்க? என் வாஞ்சையை எப்போ அவர் சமூகத்தில் நான், என் தாகத்தை எப்போ நான் அவர் சமூகத்தில் ஊற்ற?
ஹல்லேலூயா. எனக்கு பிரமிக்கத்தக்க அதிசயத்தை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பிரமிக்கத்தக்க அதிசயத்தை செஞ்சங்களே, நான் உங்களை பார்த்து அநேக காரியத்தில் பிரமிச்சேன்ப்பா. நீங்கள் செய்த நன்மைகள், நீங்கள் செய்த பல்லாயிரம் காரியங்கள், எவ்வளவு நாவு இருந்தாலும் முடியாது முதல்ல உங்களை போற்றி துதிக்க. காரணம், அவ்வளவு நன்மைகள் எனக்கு செஞ்சுருக்கீங்க. மனுஷன் ஒரு சின்ன உதவி செஞ்சாலே, ஒரு சின்ன காரியம் செஞ்சாலே 1000 நேரம் அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். பல மாதங்கள் கழித்து அந்த காரியத்தை நாங்கள் அவங்ககிட்ட சொல்கிறோம், நீங்கள் எனக்கு அன்னைக்கு இதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டுறோம். ஆனால் தேவரீர் எனக்கு சகலத்தையும் செய்தவர்களா நீர். என்னெல்லாம் நீங்கள் செய்யலைங்கிறது தான் நான் கணக்கு பார்க்கணும்ப்பா. செஞ்சதை கணக்கு கூட்ட முடியாது, அவ்வளவு காரியத்தை செஞ்சிருக்கீங்க. சொல்ல முடியாதவைகள், ஆராய முடியாதவைகள், வியாதி, வறுமை, பள்ளங்கள் சகலத்திலையும் என்னை மீட்டெடுத்தீங்க. இன்னைக்கு இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாய் திறந்த ஒரு துதிக்க அநேக காரியங்கள் இருக்கு. என்ன எனக்கு கர்த்தர் அற்புதம் செஞ்சார், எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்லா கேட்டுக்கங்க. தாயின் கருவில் உன்னை முன்கண்ட தெய்வம். நீங்கள் இப்படி இருக்கணும், இப்படி வளரணும், இப்படி வாழணும், இதை சாப்பிடணும், இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும்னு சொல்லி தாயின் கருவில் முன் குறித்த தெய்வன் உங்களுக்கு என்னெல்லாம் மிச்சம் வச்சிருப்பார், என்னெல்லாம் செய்யாமல் விட்டுருக்கார். உண்ண உணவு, நல்ல வேலை, கல்வி, ஞானம், போக்குவரத்து. ஹல்லேலூயா. தப்பே பண்ணாலும் இதுவரையும் மன்னிச்சு பாதுகாத்திருக்கார் பிள்ளைலாம். வேதம் சொல்லுது, சங்கீதம் 139வது அதிகாரம் 14வது வசனம். மறுபடியும் சொல்லுகிறேன், சங்கீதம் 139:14. நான் பிரமிக்கத்தக்க அதிசயத்தை செஞ்சீங்களே, நான் உங்களை அண்ணாந்து பார்க்கத்தக்க ஜீவன் கொடுத்தீங்களே, பலன் கொடுத்தீங்களே, சரீரத்தில் ஆரோக்கியம் கொடுத்தீங்களே, கிருபை கொடுத்தீங்களே, இந்த உலக மனுஷனையும் பார்க்கிலும் மேன்மையான ஒரு பாதையை கொடுத்தீங்களே, இந்த உலகத்துக்காக ஆசைப்பட்டு ஓடக்கூடிய வாழ்க்கை எனக்கு கொடுக்காதபடி உங்களை நோக்கி பார்க்கக்கூடிய வாழ்க்கை எனக்கு கொடுத்தீங்களே. இந்த உலகம் எனக்கு ஏமாத்திரம்ப்பா, இந்த உலக காரியம் உங்களுக்கு ஏமாத்திரம். நீங்கள் ஒரு நொட்டி பொழுதுல எனக்கு அதையும் மாற்றி கொடுத்துருவீங்களே ராஜா. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. காண கிடைக்காத ஸ்லாக்கியம் இது, யாருக்கும் கிடைக்கல. நம்ம இன்னைக்கு சொல்கிறோம், நமக்கு மேலே உள்ளவங்களை பார்த்தே கேட்டுக்கிட்டு இருக்கோம் பிள்ளைகளா. நமக்கு கீழே உள்ளவங்களை பாருங்கள்.
நமக்கு கீழே உள்ளவங்களை பாருங்கள். முதல்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு தெரியும், நம்மளை எப்படி மேன்மையாக வச்சுருக்காருன்னு தெரியும், நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோன்னு தெரியும், எவ்வளோ பெரிய நல்ல காரியங்கள் கர்த்தர் நமக்கு செஞ்சுருக்காருன்னு தெரியும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னு தெரியும், எப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கீங்கன்னு தெரியும், எப்படிப்பட்ட ஒரு குடும்பமான ஒரு குலவைக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியும். இன்னைக்கு விசாலப்பட்டு வெளி உலகத்தை தெரிந்து கொண்டு ஓடிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் அநேக வித்தியாசத்தை கர்த்தர் கொடுத்துருக்காரு. உங்களை உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்காரு, உங்களை விசாரிக்காரு. ஏன்னா தானாங்கிற வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கல, நகைப்பான வாழ்க்கையும் சலிப்பான வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கல, சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் கொடுத்துருக்காரு. உங்களை விசாரிச்சுக்கிட்டே இருக்காரு. என் பிள்ளை என்னை தேடி வந்தானே, என் பிள்ளை ஆலயத்துக்கு வந்தானே, என் பிள்ளை தவறாமல் ஆலயத்துக்கு வரக்கூடிய பிள்ளை இல்லை, என் வேதத்தை தியானிக்கக்கூடிய பிள்ளை இல்லை, பரிசுத்தத்தை வாஞ்சிக்கக்கூடிய பிள்ளை அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தவானுக்கு நான் ஏதாகிலும் ஒன்று செய்யணுமே. என் பிள்ளைக்கு என்ன குறை இருக்குது? என் பிள்ளைக்கு இன்னும் நான் செய்யக்கூடாத அற்புதம் என்ன இருக்குது? சகலமும் அவனுக்கு வேணுமே. இன்னைக்கு ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் ஒரு பிரமிப்பையும் அவனுக்கு நான் காண்பிக்கணுமே. வியாதி, வறுமை, பற்களிப்பு, ஆலி, கடன், பாரம், துக்கம், துயரம் சகலத்தையும் ஒரு பொழுதல்லவா ஒரு செகண்ட்ல ஒரு தூக்கி தூர போட்டுருவாரே. உங்களில் என்ன குறை இருக்குது பிள்ளைகளா? இன்னைக்கு அறிக்கை செய்ய முடியுமா? உன்ட்ட என்ன குறை இருக்குது? கர்த்தர் உன்னை விட்டு தூரம் போகத்தக்க உன் வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டத்தை செய்யாதபடி அவர் நவுண்டு நின்று உன்னை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கார்ல, விட்டு உன்னை விலகி வச்சிருக்கார்ல. உன்ட்ட என்ன இருக்குது? கீழ்ப்படியாமே இருக்கா? பெருமை இருக்கா? மேட்டின்மை இருக்கா? சுயம் இருக்கா? நாங்கிறது உன்கிட்ட இருக்கா? நீங்கள் தான் இன்னைக்கு கண்டுபிடிச்சி கர்த்தர் சமூகத்தில் ஒப்புரவாக போறீங்க. இதுக்கு உலக மனுஷன் தேவையில்லை. உங்கள்கிட்ட வந்து புத்தி சொல்லத்தக்க உலக மனிதன் தேவையில்லை. இந்த உலகத்தில் நீங்கள் பெரிய மனுஷனாக இருக்கலாம், பெரிய ஆட்களாக இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுறாரு, நீ பிரமிக்கத்தக்க நான் உனக்கு ஒன்று செய்ய போகிறேன். நான் செய்யக்கூடிய காரியத்தை பார்த்தா உனக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். நான் செஞ்ச காரியங்களை பார்த்தா, உனக்கு கர்த்தர் சொன்ன காரியங்களை பார்த்தா, அவர் உன்னை விடுவிச்சதை பார்த்தா, எப்படி நடந்துச்சு எனக்கு இந்த காரியம், எனக்கு எப்படி செஞ்சார், இவ்வளோ பெரிய கொடூரமான காரியம், அது மரணத்துக்கு எதுவானதில்லை, இந்த அற்புதத்தை கர்த்தர் எனக்கு எளிதாக செஞ்சிட்டாரே, இவரை இல்லையா இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணேன், இவரையா நான் இவ்வளோ நாள் இழந்தேன், இவருடைய அன்பை ருசி பார்க்காம நான் இத்தனை வருஷம் வீணாக்கினேன். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த சேனலை பார்க்க கூட உங்களுக்கு நேரம் இருக்காது, இந்த வார்த்தைகளை கேட்க கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் உங்களை பார்த்து அவர் சொல்கிறார், உங்களுக்கு நேரம் ஒதுக்கி அவர் சொல்கிறார். உங்கள் சமூகத்தில் நின்றுட்டு உங்கள் முகத்தாட்சினையை பார்த்துக்கிட்டு இருக்கார். என் பையன் இவ்வளோ வேதனைப்படுறானே, என் பிள்ளை இவ்வளோ வெக்கப்பட்டு நிற்காளே, இவளுக்கு என்கிட்ட கேட்டா நான் சகலத்தையும் செய்வானே, நான் பிரமிக்கத்தக்க செய்யக்கூடிய கர்த்தர் அல்லவா? என் பிள்ளைகள் பிரம்மாண்டமான காரியத்தை எதிர்பார்க்காங்களே, நான் செய்வானே என் பிள்ளைகளுக்கு. இந்த உலக காரியத்தை விட உன்னதமான காரியம் என் கரங்கள்ல அநேகம் உண்டே. உன் அன்பை எங்க பிள்ளைகளா? கர்த்தர் மேலே வச்சிருந்த விருப்பத்தையும் வைராக்கியத்தையும் வாஞ்சியும் எங்க? இந்த இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தை பிடிச்ச உடனே தேவ சமூகத்தை விட்டு நம்ம விலகிடுறோம். இன்னைக்கு அநேக மக்கள் அப்படிதான் இருக்காங்க. உலகத்தினுடைய காரியங்கள் கிடைத்த உடனே உன்னதரை நம்ம வெறுத்து ஒதுக்கிடுறோம். அப்படிப்பட்ட உன்னதமான காரியத்தை திருப்பி எப்படி பெற்றுக்கொள்ளுங்கிறது தெரியாதபடி இன்னைக்கு திகைத்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சொல்கிறாரு, இன்னைக்கு உனக்கு ஒரு பிரம்மாண்டமான காரியம் உண்டு, நீ ஏன் கலங்குகிற? நீ ஏன் கலங்குற? இன்னைக்கு ஒரு பிரமிப்பான காரியத்தை நான் உனக்கு செய்வேன். அநேக காரியத்தை அவர் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரமிப்பு பிரமிப்புன்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது, என்ன மாதிரி நோக்கத்தை நமக்கு வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எது எதெல்லாம் இயலாது, எது எதெல்லாம் தள்ளி கிடக்கு, எது எதெல்லாம் ஒரு 4 மாதம் 5 மாதம் காத்திருந்தேன், வருஷ கணக்கில் காத்திருந்தேன் பிரதர் இந்த காரியத்துக்காக, சிம்பிளாக கிடச்சிட்டு. நீங்கள் இன்னைக்கு அப்படி சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி மேன்மையை உண்டு பண்ணுவார். பல வருஷம் போராடினேன் இந்த பிஸ்னஸ் லிங்க்குக்காக, பல நாள் நான் வேண்டியிருந்தேன், பல வருஷம் காத்திருந்தேன், இது எளிதாக கிடச்சிட்டு. ஹல்லேலூயா. இது எனக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்டு, இதை நான் அச்சீவ் பண்ண விதம் ரொம்ப இயல்பாக இருக்குது, ரொம்ப கேஷுவலாக எனக்கு கிடச்சிச்சு. ஒரே ஒரு காரியம் நான் செஞ்சேன், இந்த வேதத்தை ஏற்றுக்கொண்டேன், இந்த சத்தியத்தை நான் வாஞ்சிச்சேன். நான் கலங்கினா, நான் தவிக்கும் போது என்னுடைய சகோதரர்களோ உற்றார் உறவுகளோ வரல. நான் சிந்திக்கத்தக்க, நான் பிரமிக்கத்தக்க என் கர்த்தர் வந்து நின்னார். அவர் என் யோசனைகளை வல்லவராக இருந்தார். என் செயலுக்குள்ளேயும் என் சிந்தனைக்குள்ளேயும் அவருடைய வல்லமை எனக்கு இருந்துச்சு. அல்லேலூயா. அதனால் நான் இந்த உலகத்தில் செஞ்ச அவ்வளவு காரியமும், கர்த்தர் எனக்கு செஞ்ச அவ்வளவு காரியமும் இன்னைக்கு பிரமிக்கத்தக்கமாயிட்டு. எப்படிப்பட்ட காரியம் பாருங்க, எவ்வளவு மகத்துவமான காரியம். நான் பிரமிக்கத்தக்க எனக்கு ஒரு வாசஸ்தலம், நான் பிரமிக்கத்தக்க எனக்கு ஒரு வாசஸ்தலம்.
நான் பிரம்மாண்டமாக யோசிக்கத்தக்க கர்த்தர் எனக்கு பெரிய பெரிய அதிசயத்தை செஞ்சார். எனக்கு செய்யாத அற்புதமே இல்லை, எனக்கு செய்யாத அதிசயங்களே இல்லை. என் வாழ்நாட்களில், என் வாழ்நாள் முழுவதும் நான் செயல்படும் போது என் கையின் பிரயாசத்திலையும் என் போக்குவரத்துலையும் என்னுடைய தேவைகள்லையும் எனக்கு ஒவ்வொன்றிலையும் நான் பிரமிச்சு நிற்க, நான் ஷாக்காகத்தக்க எனக்கு அற்புதமாக செஞ்சார். என்னை கைவிட்டதே இல்லை, என்னை வழி விலகுனதே கிடையாது. அதனால் நான் மேன்மை பாராட்டத்தக்க ஒரு பெரியவர் உண்டுன்னா அது என் இயேசு ஒருவர் மட்டுமே. நான் மேன்மை பாராட்டத்தக்க, நான் மன ரம்மியமாக மகிழ்ச்சியாக இருக்கத்தக்க ஒருத்தர் உண்டுன்னா அது என் கிறிஸ்து மட்டும். அவருடைய இரத்த சாட்சி என்னை தாங்கி சுமந்துச்சு, என்னை பாரப்பட வச்சுச்சு. இனி இந்த காரியத்தை செய்யக்கூடாது, இனி இந்த உலக காரியத்தை செய்யக்கூடாது, இனி இந்த உலக லௌகிகம் நமக்கு கிடையாதுன்னு வெறுத்து ஒதுக்க வச்சுச்சு. இன்னைக்கு நான் கர்த்தரை நேசிக்கிறேன், இன்னைக்கு அவரையே சார்ந்து இருக்கிறேன். அதனால நாங்கிற சுயம் எனக்கு இல்லை. இந்த உலகம் எனக்கு சகலமும் ஒளிந்துட்டு. ஹல்லேலூயா. என் சிந்தனை, என் செயல், நான் சகலத்திலையும் கிறிஸ்துவுடைய பாதத்தில் இருந்ததால் எனக்கு அவர் பிரமிக்கத்தக்க ஒரு வாசலை திறந்திருக்கார். இன்றைய தினத்தில் எனக்கு பிரமிக்கத்தக்க ஒரு வாசலை செஞ்சிருக்கார். உங்களால் அறிக்கை செய்ய முடியுமா? உங்களால் ஒப்புரவாக முடியுமா? அவருடைய காருண்யமான கருணையை பெற்றுக்கொள்ள முடியுமா பிள்ளைகளா? அப்படியே கண்களை மூடுங்க, அப்படியே கண்களை மூடுங்க. இரக்கமும் கிருபையும் நிறைந்தவரே, இந்த மாலை வேளையில் உங்கள் சமூகத்தில் திறந்த ஆழ்த்தி அர்ப்பணிக்க ஐயா. ஒன்று கொதவாத ஒரு குப்பைகளும் தூசிகளுமான நாங்கள் இந்த நிமிஷத்தில் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. கடன் பாரம் யார்கிட்ட கேட்டாலும் சரி அண்ணா, நான் புழுவாக துடிக்கிற ஒரே ஒரு காரியம், நான் மனசுக்குள்ளே வம்மமாக வேதனைப்படக்கூடிய ஒரே ஒரு காரியம், என்னுடைய பாரம் கடன் தான். இந்த கடன் பாரத்திலிருந்து கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலை செய்ய மாட்டாரா? என்ன ஆசீர்வாதமான பாதையில் நடத்தலனாலும் பரவாயில்ல, அன்றன்று என்ன நடத்த வேண்டாமா? இந்த கடன் பாரத்துக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. இந்த கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க. என் பாரம், என் துக்கம், என் அவமானத்தை கர்த்தர் எடுத்துட்டாருன்னு சாட்சியாக நிறுத்த போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த சேனலுக்காக, இல்லை பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, இதனுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன். தரந்தாழ்த்தி அனுப்பணிக்க தயவாய் நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.